தமிழ் வழியாக Hindi கற்றுக் கொடுக்கிற இந்த வகுப்புக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தமிழ் வழியாக Hindi மொழியை சுலபமாக கற்றுக்கொள்வது கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். வட இந்தியாவிலே பல வருடங்களாக பணிபுரிந்த அனுபவத்தோடு லோக்கல் மக்களோடு இணைந்து பேசி முறையாக ஹிந்தியை கற்றுக்கொண்டதினாலே தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு உபயோகமாக இருக்கும்படி தமிழ் வழியாக இந்த ஹிந்தி மொழியை கற்றுக் கொடுக்க ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறோம். இந்த முயற்சி உண்மையாகவே உங்களுக்கு பலனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். முதலாவது ஒரு மொழியை குறித்து அறிமுகத்தை நாம் பார்க்கலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளையும் இரண்டு பெரும் பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துருக்களை அடிப்படையாக கொண்ட மொழிகள். அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒலி வடிவம் இருக்கும். எழுத்துக்களை நாம் கற்றுக்கொண்டால் அந்த ஒலி வடிவத்தையும் அதோடு கூட நாம் கற்றுக்கொண்டு விட முடியும். அப்போ எழுத்துக்களை கற்றுக்கிட்டா அந்த மொழியை கற்றுட்ட மாதிரி. அந்த மாதிரி உள்ள மொழிகளுக்கு எழுத்து வடிவத்தை அடிப்படையாக கொண்ட மொழிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட மொழிகள் தான் நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கிறது. உதாரணமாக தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஒரியா, மராட்டி, பெங்காலி, பஞ்சாபி, Hindi, குஜராத்தி, ராஜஸ்தானி, இப்படி இருக்கிற எல்லா மொழிகளுமே எழுத்துருக்களை அடிக்கடி அடிப்படையாக கொண்ட மொழிகள். ஆனால் இதற்கப்பாற்பட்டு ஒளி வடிவத்தை அடிப்படையாக கொண்ட மொழிகள் இந்த உலகத்தில் நிறைய இருக்கின்றன. அதில் முக்கியமாக நமக்கு நெருங்கிய தொடர்புடைய ஒரு மொழி அப்படின்னு எடுத்துட்டா அது வந்து ஆங்கில மொழி தான். இந்த ஆங்கில மொழி என்பது எழுத்து உருக்களை அடிப்படையாக கொண்ட மொழி அல்ல. மாறாக இந்த ஆங்கிலம் என்பது ஒலி வடிவத்தை, அதாவது சவுண்டை அடிப்படையாக கொண்டிருக்கிற ஒரு மொழி.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நான் சொன்ன மொழிகளில் நீங்கள் எழுத்துக்களை மட்டும் படிச்சிட்டிங்கன்னா போதும், மொழியை கற்றுட்ட மாதிரி ஆயிரும். நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிடலாம், பேச ஆரம்பிச்சிடலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம், அந்த மொழியை கற்று தேர்ந்து விட முடியும். ரெண்டாவது சொன்ன மொழி, அதாவது ஒலி வடிவத்தை அடிப்படையாக கொண்ட மொழி அப்படின்னு வரும்போது அதில் ஒரு எழுத்துக்கு பல ஒலி வடிவங்கள் இருக்கும். அதாவது சவுண்ட்ஸ் வந்து ஒரே எழுத்துக்கு ஒரே லெட்டருக்கு பல ஒலி வடிவங்கள், பல சவுண்ட்ஸ் இருக்கும். இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டோம்னா ஏழுலேருந்து ஜெட் வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் மட்டும் இருக்குது. ஆனால் அதனுடைய ஒலி வடிவங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ஒலி வடிவங்கள் அவைகளுக்கு இருக்கின்றன அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் ஒலி வடிவங்களை அடிப்படையாக கொண்ட மொழிகளை கற்றுக்கொள்வது மிக கடினம். குறிப்பாக அந்த குறிப்பிட்ட மொழியை தாய்மொழியாக கொண்டிராத மக்கள் அந்த மொழியை கற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எழுத்துக்களை, எழுத்து உருக்களை அடிப்படையாக கொண்ட மொழிகளை யார் வேணாலும் சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா எழுத்துக்களை கற்றுட்டா போதும், அந்த மொழியை சுலபமாக கற்று பேச முடியும். அதுதான் இது ரெண்டுக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம். இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் ஆங்கில மொழியை பல வருடங்களாக கற்றிருந்தாலும் அதை நம்மால் ஒழுங்காக படிக்க முடியறதில்ல, ஒழுங்காக பேச முடியறதில்ல, அதில் ஒழுங்காக உரையாட முடியலை. பல வார்த்தைகளை, வாக்கியங்களை நம்மால் சரிவர படி படிக்கவோ உச்சரிக்கவோ முடியவில்லை என்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற மொழிகளுடைய அமைப்பு வேறு, ஆங்கில மொழியினுடைய அமைப்பு வேறு. ஆங்கில மொழியில இருபத்தி ஆறு எழுத்துக்களுக்கு எழுபத்தி ரெண்டு ஒலி வடிவங்கள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்தியாவில நாம் பயன்படுத்துகிற பிராந்திய மொழிகளை பார்த்தோம் அப்படின்னா இந்த மொழிகளில் எழுத்துக்கள் அதிகம். ஒலி வடிவங்கள் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். நாம் எழுத்துக்களை கற்றுக்கொண்டால் அந்த ஒலி வடிவத்தையும் சேர்த்து கற்றுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஒலி வந்து எங்கேயுமே மாறாது. எந்த இடத்துல அந்த எழுத்து வருதோ அந்த எழுத்துக்கு அந்த சவுண்டு மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அது ஒவ்வொரு வார்த்தையிலையும் வெவ்வேறு மாதிரி ஒலி வடிவத்தை கொண்டிருக்கும். ஒரே எழுத்து தான் பல வித்தியாசமான ஒலி வடிவங்களை வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதனால தான் ஆங்கிலம் நமக்கு கற்றுக்கொள்வது கஷ்டமாக இருக்குது. பிராந்திய மொழிகளை கற்றுக்கொள்வது சுலபமாக இருக்கிறது. இந்த பிராந்திய மொழிகளுக்கு நாம் வெர்னாகுலர் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோம். வெர்னாகுலர் லாங்குவேஜ். ஆனால் ஆங்கிலத்தை நாம் ஃபாரின் மொழி, ஃபாரின் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வெர்னாகுலர் லாங்குவேஜில் மிக முக்கியமான ஒரு மொழியாக இருப்பது இந்த ஹிந்தி மொழி. ஹிந்தி மொழி என்பது இந்திய தேசத்தினுடைய ராஷ்டிரிய மொழி அல்ல, தேசிய மொழி அல்ல. இருந்தாலும் அதிகமான மக்களால் பேசப்படுகிற மொழி என்பதனாலே இந்த ஹிந்தி மொழியை கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். நம்ம வட இந்தியாவுக்கு எங்கே போனாலும் இந்த ஹிந்தி மொழி தான் பொதுவான மொழியாக இருக்குது. அப்படின்றதுனால தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாகிய நாம் இந்த மொழியை கற்றுட்டோம் அப்படின்னா வட இந்தியர்களோடு உரையாடுவது, பேசுவது, தொடர்பு கொள்வது மிக மிக சுலபமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் ஆங்கிலத்தை கற்று தேர்ந்திருக்கிற அளவுக்கு வட இந்தியாவில் இருக்கிற மக்கள் ஆங்கிலத்தை கற்று தேரவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் பொதுவாகவே அந்த படிப்பறிவு என்பது மிக மிக குறைவு. இப்போ தான் கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனில் தான் நிறைய பேர் படித்து மேலே வராங்க. ஆனால் படிப்பறிவு இல்லாத மக்கள் அதிகமாக இருப்பதனால ஹிந்தி படிக்கிறவங்களே ரொம்ப குறைவு தான். பிராந்திய மொழிகளை படிக்கிறவங்க ஓரளவுக்கு இருப்பாங்க. அதில் இங்கிலீஷ் படிக்கிறது, இங்கிலீஷை தெரிஞ்சுக்கிறது, பேசுறது, படிக்கிறது, புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக குறைந்த அளவே இருக்கிறார்கள் அப்படின்றது தான் உண்மை. இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு பிரயாணம் செய்து ஆயிரக்கணக்கான மக்களோடு தொடர்பு கொண்டு அவங்களோடு உரையாடின அந்த அனுபவத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே இருக்கிற மக்களுக்கு பேசிக் இங்கிலீஷ் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. அதனால் அந்த மக்களோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் ஆங்கிலம் நிச்சயமாக பயன்படாது. ஹிந்தியை நாம தான் கற்றுக்கணும். அவன் இங்கிலீஷ் கற்றுக்கிறது மிகப்பெரிய விஷயம். அவன் மலையை வெட்டுற அளவுக்கு அது கஷ்டமான விஷயம். அதில் அவன் தமிழை கற்றுட்டு நம்ம கூட வந்து பேசுறது அப்படின்றது அதுவும் முடியாத காரியம். ஏன்னா இந்திய மொழிகளிலேயே தமிழ் மொழிதான் சிறப்பான மொழி, அதில் சந்தேகமே கிடையாது. அதே சமயத்தில் தமிழ் மொழி பேசுவதற்கும் தொடர்பு கொள்வதற்கும் மிக அழகான மொழி என்று சொன்னாலும் கற்றுக்கொள்வதற்கு மிக கடினமான மொழி. ஏன் அப்படின்னு சொன்னால், பேச்சு வழக்கு தமிழ் வேறு, எழுத்து மொழி தமிழ் வந்து வேறு, இலக்கிய மொழி வேறு. ஸோ நம்ம இதில் வந்து இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான தமிழ் இருக்குது. முத்தமிழ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து கலந்து வரும்போது இந்த மொழியை இன்னொரு மொழியை தாய் இன்னொரு மொழியை தாய்மொழியாக கொண்டவர் நம்முடைய தமிழ் மொழியை கற்றுக்கொள்வது மிக மிக கடினம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழில் இருக்கிற மாதிரி ஒரு ரிச்சான கிராமர், ஒரு மிக உயர்ந்த மிக ஆழமான இந்த இலக்கணம் என்பது தம் இந்தியாவில் இருக்கிற வேற எந்த மொழிகளிலும் கிடையாது. வேற எந்த மொழியிலும் கிடையாது. தமிழில் வந்து it's rich grammar, ரொம்ப ஆழமான செறிவு நிறைந்த இலக்கணம் நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் இருக்குது. அது எல்லாருமே கற்றுக்க முடியாது. சாதாரண தமிழ் மக்களே அந்த இலக்கணத்தை கற்றுக்கொள்வது கடினம். தமிழ் பண்டிதர்கள் மாத்திரம்தான் அந்த இலக்கணத்தை எல்லாம் கற்றிருக்கிறார்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் பேசுகிற எல்லாருக்கும் தமிழ் இலக்கணம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. அப்போ நமக்கே தெரியாது, நமக்கே கற்றுக்கொள்வது கடினமாக இருக்கிற பட்சத்தில் மற்ற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ் மொழியை இலக்கணத்தோடு பேசுவதும் படிப்பதும் இலக்கணத்தோடு கூட தமிழிலே உரையாடுவதும் மிக மிக சிரமம், கடினம். அது வந்து முடியாத ஒரு காரியம். அதனால தான் மற்ற மொழிகளை பேசுகிறவர்கள் தமிழை பிழையில்லாமல் கற்றுக்கொள்வது மிக மிக கஷ்டம். அதனால தான் நார்த் இந்தியாக்காரன் யாரும் தமிழை வந்து சரியாக பேசுறது இல்லை, பேச முடியறதில்லை, அது முடியவும் செய்யாது, அதுதான் உண்மை. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வட இந்தியாவுக்கு போன நீங்கள் தமிழ் மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில வருடங்கள் வட இந்தியாவில் இருந்தால் போதும், சுலபமாக ஹிந்தியை கற்றுருவாங்க. ஏன்னா ஹிந்தி என்பது அவ்வளவு ஆழமான செறிவு நிறைந்த ஒரு மொழி அல்ல. அதில் இருக்கிற கிராமர் வந்து புவர் கிராமர். தமிழ் என்பது பல்லாயிரம் வருடங்களாக இருக்கிற ஒரு மொழி. ஆனால் ஹிந்தி என்பது கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடத்துக்குள்ள உருவான ஒரு மொழிதான். இதை நம்ம புரிஞ்சிருக்கணும். அதனால தான் ஹிந்தி வந்து பேசுறது கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதில் கிராமர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப எளிமையானது, சுலபமானது. It is poor grammar. Tamil வந்து ரொம்ப ரிச் கிராமர். அதனால தான் நாம் ஹிந்தியை சுலபமாக கற்றுற முடியும். ஆனால் ஹிந்தி பேசுகிறவன் தமிழை கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நாம் ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த ஹிந்தி மொழியை நாம் சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும் என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம், ஒரு இது வந்து ஒரு குட் நியூஸ் நமக்கு. ஸோ நமக்கு ஒரு கொஞ்சம் முயற்சி எடுத்து இந்த மொழியை கற்றுக்கொள்வதற்கு நாம் பிரயாசப்படலாம். சுலபமாக கற்றுக்கொண்டு ஹிந்தி மக்களோடு தொடர்பு கொள்ள இதை பயன்படுத்தலாம். இது நமக்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பாடத்தை நாம் தொடரலாம். ஸோ ஹிந்தி மொழி இதனுடைய ஒரு அறிமுகத்தை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன்.